ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூட்டுறவு வங்கிகளில் தங்க நகை கடன் தள்ளுபடி பற்றின அரசு அறிவித்திருக்கக்கூடிய ஒரு குட் நியூஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இப்போவே லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டுறவு வங்கியில் தங்க நகை கடன் தள்ளுபடி பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்த வங்கிகளுக்கு சேரும், எந்தெந்த வங்கிகளுக்கு சேராது, யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடிக்கு தகுதியானவர்கள், யாரெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடிக்கு தகுதி அற்றவர்கள், இதற்கான பேர் பட்டியலில் உங்களுடைய பேரும் வரணும் அப்படின்னா அதற்கு நீங்கள் என்னென்னலாம் செஞ்சுருக்கணும், என்னென்னலாம் செய்யக்கூடாது. ஸோ இதற்கான அஃபீஷியலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பேர் பட்டியல் எப்போ வந்து எந்த டேட்டில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க கூட்டுறவு வங்கிகளில் இருந்து அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கூட்டுறவு வங்கிகளில் தங்க நகைக்கடன் தள்ளுபடி, அரசு குட் நியூஸ். நகைக்கடனை வாங்க தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்றத வந்து தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு நகைக்கடன் வந்து கிடைக்கணும் அப்படின்னா அதற்கான ஆவணங்கள் நீங்கள் என்னென்னலாம் சமர்ப்பிச்சிருக்கணும், உங்களுடைய கூட்டுறவு வங்கிகளில் நீங்கள் என்னென்ன ஆவணங்கள்லாம் சமர்ப்பிச்சு சமர்ப்பிச்சிருக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். தேர்தல் விரைவில் வரப்போகிறது, நகைக்கடன் தள்ளுபடி ஆக போகுது என்ற பெருத்த நம்பிக்கையை தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள் நகைக்கடன் பெறுவதில் விவசாயம் ஆர்வம் காட்டி வருவதாக தெரிகிறது. இந்த சம்பந்தமான இது சம்பந்தமான மாநில அரசு மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் என்ன, இந்த கடனை பெறுவதற்கான செயல்முறைகள், நிபந்தனைகள் என்னென்ன, ஆவணங்கள் என்னென்ன என்பதை பற்றியும் விண்ணப்பதாரர்கள் அறிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ என்னென்ன ஆவணங்கள்லாம் இதற்கு தேவை, நகைக்கடன் பெறணும் அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை, என்னென்ன நிபந்தனைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுறவு வங்கிகளும் தமிழக அரசும் என்னென்ன நிபந்தனைகள் வந்து சொல்லியிருக்காங்க, அதற்கப்புறம் யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்ற பட்டியலை வந்து தமிழக அரசே வந்து சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தோரு விதமான தகவல்களை பயனாளர்களிடம், அதாவது நகைக்கடன் வாங்கியவர்களிடம் இருந்து சேகரிக்கணும் அப்படின்றதையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக அரசு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஐம்பத்தோரு விதமான தகவல்கள் என்னென்ன தகவல்கள் என்னென்ன தகவல்களை நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கூட்டுறவு வங்கிகளில் கொடுக்கணும் அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிலும் அதிகமான தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கிகள், மத்திய கூட்டுறவு வங்கி, நிலவள நிலவன வங்கி போன்றவற்றில் வாங்குவதையே விவசாயிகள் மிகுந்த ஆர்வம் காட்டுகிறார்கள். இதற்கு காரணம் தங்க நகை கடனை வங்கியில் பெறுவதற்கு கெடுபிடி நிபந்தனைகள் விதிமுறைகள் கிடையாது. வட்டி விகிதம் குறைவாகவும் வங்கிக்கு வங்கி வட்டி விகிதம் மாறினாலும் மொத்தத்தில் வட்டி குறைவாக இருக்கும். அதனால்தான் மாநில மாவட்ட தலைமை கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள், நகர கூட்டுறவு சங்கங்களில் அடமானம் பெயரில் நகைக்கடன் வழங்கப்படுகிறது அப்படின்ற சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த நகை எந்த வங்கிகள்லாம் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாநில மாவட்ட தலைமை கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்கள், நகர கூட்டுறவு சங்கங்கள். ஸோ இதில் வைத்திருக்கக்கூடிய நகைகள் மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடமானம் அடமானம் வைத்த நகைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தள்ளுபடி ஆகும். நீங்கள் வேறு ஏதாவது ஒரு government bank, S B I bank, Indian bank, அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க், இந்த மாதிரியான பேங்க்குகளில் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த நகைக்கடன் உங்களுக்கு தள்ளுபடி ஆகாது. இது ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் இதை ஒரு டவுட்டாக கேட்குறீங்க. ஸோ அதனால தான். ஸோ நகைக்கடன் தள்ளுபடி. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு தேர்தலின் போதும் நகைக்கடன் மற்றும் பயிர்க்கடன் தள்ளுபடி அறிவிப்பு வாக்குறுதியாக அளிக்கப்பட்டு வருகிறது. அவர்களுக்கு பேருதவியாக அமைந்து வருகிறது. அந்த வகையில் சில மாதங்களில் தேர்தல் வரப்போகிறது. இந்த நகைக்கடன் மாநில அரசு தள்ளுபடி செய்துவிடும் என்ற அபரிமிதமான நம்பிக்கையிலும் அடகு வைக்கிறார்கள். கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆச்சு. அதனாலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ எல்லாருமே இந்த கூட்டுறவு வங்கிகளில் ஒரு குடும்பத்தில் ஒருத்தராவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் வாங்கியிருக்காங்க. நிச்சயம் இந்த முறை தேர்தலில் தள்ளுபடி அறிவிப்புகள் வரும் என்ற எதிர்பார்ப்பு விவசாயிகளிடையே உள்ளது. இதனால் வேளாண் கூட்டுறவு வங்கிகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகப்படியான மக்கள் வந்து இந்த நகைக்கடன் வாங்கியிருக்காங்க. குறிப்பாக நகைக்கடன் தள்ளுபடியில் திமுக ஏற்கனவே வாக்குறுதியை நிறைவேற்றியிருப்பதால் மீண்டும் வாக்குறுதியை தரும் என்ற நம்பிக்கையிலும் உள்ளன. அது மட்டும் இல்லாமல் இப்போது நிலுவையில் உள்ள நகைக்கடன் எவ்வளவு உள்ளது என்பதை குறித்த லிஸ்டை தயார் செய்யும்படி அதிகாரிகளுக்கும் அரசு அறிவுறுத்தி உள்ளதாகவும் கூறப்படுகிறது. எனவே மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் மற்றும் முதன்மை வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்கள் உள்ளிட்டவைகளில் வழங்கப்படும் கூட்டுறவு நகைக்கடனை பெறுவதற்கு தேவையான ஆவணங்கள், நிபந்தனைகள், நகைக்கடன் தரம் போன்றவற்றை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் பெற தேவையான ஆவணங்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் வசிப்பவர்களாக நீங்கள் இதற்கு விண்ணப்பிக்க முடியும்.
நகைக்கடன் தூய்மையும் முக்கியம். ஸோ நகையின் தூய்மையும் முக்கியம். பொதுவாக பதினெட்டு முதல் இருபத்தி ரெண்டு கேரட் தங்க நகைகளையே பெரும்பாலான வங்கிகள் ஏற்கின்றன. சில சமயம் நாணயங்கள் அல்லது தங்கப்பட்டைகளை ஏற்காமல் இருக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டுமானால் ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, பேன் கார்டு, பாஸ்போர்ட் போன்ற அடையாள ஆவணங்கள் ஒன்று கட்டாயம் தேவைப்படும். அத்துடன் ரேஷன் கார்டு, மின்சார ரசீது அல்லது வங்கி ஸ்டேட்மெண்ட் போன்ற முகவரி சான்றிதழ், இரண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோக்களும் தேவைப்படும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, பேன் கார்டு, பாஸ்புக் இதில் ஏதாவது ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் கூட்டுறவு வங்கிகளில் கொடுத்தாலே போதுமானது. ஸோ குறைந்த வட்டி நிறைந்த பலன். கடன் மதிப்பீடு வங்கி அங்கீகரிக்கப்பட்ட மதிப்பீட்டினால் செய்யப்படும் செய்யப்படும் என்பதால் அதை தனியாக எடுக்க வேண்டியதில்லை. விவசாய கடன் என்றால் நில உரிமை, பயிர்ச்சான்று போன்ற ஆவணங்கள் கேட்டால் அதையும் காட்ட வேண்டியிருக்கும். ஆனால் அனைத்து நகல்களையும் கையெழுத்து போட்டு ரெடியாக எடுத்துக்கொண்டு போவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்ப படிவம் நிரப்பும் போதே நகையின் எடையையும் தூய்மையையும் பார்த்து கடன் தொகை கணக்கிடப்படும். சில இடங்களில் அதிகபட்சம் ஒரு லட்சம் வரை நகைக்கடன் வழங்கப்படலாம். உரிய காலத்தில் பணம் செலுத்தாவிட்டால் அரசு விதிகளின்படி வங்கி நோட்டீஸ் அனுப்பி ஏலம் விடப்படும் நடைமுறைக்கு சென்றுவிடும். எனினும் விதிமுறைகளை சரியாக பின்பற்றினால் குறைந்த வட்டியில் நிம்மதியான கடனை பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதற்கப்புறம் நீங்கள் நீங்கள் நகை கடன் வச்சாலுமே உங்களுக்கும் தள்ளுபடி ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுறவு வங்கிகளில் எப்படி நகை கடன் வைக்கணும் அப்படின்றதையுமே நான் இப்போ சொல்லியிருக்கிறேன். ஸோ நகை கடன் தள்ளுபடி அப்படின்றது நிச்சயமாகும். ஸோ இதற்கான பேர் பட்டியலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விரைவில் உங்களுக்கு வெளியாகும். ஸோ இது இந்த மாதிரியான பேர் பட்டியல், நகை கடன் தள்ளுபடி, மகளிர் உரிமை தொகை, இதை மாதிரியான அரசு சார்ந்த கவர்மெண்ட் அப்டேட் உங்களுக்கு ரெகுலராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.